மேச லக்கினத்தில் மேச ராசியில் பிறந்தவர்கள் குணம் எப்படி இருக்கும்? லக்கினத்தில் பிறந்தவர்கள் எதுக்கெடுத்தாலும் குதர்க்கமாக பேசுபவர்கள். யார் எதை சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். எதிரடையாகவே பேசும் சுபாவம் உடையவர்கள் இவர்களிடம் காணலாம். அத்துடன் அவர்களுக்கு தெரியாத விஷயமாக இருந்தாலும் தெரிந்து தெரிந்தது போல் பாவனை காட்டுவார்கள். இவர்களோட குணம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இவர்களிடம் எந்த ரகசியத்தையும் கூறிவிடக்கூடாது. அப்படியே கூறிவிட்டால் அதை பிறரிடத்தில் அம்பலப்படுத்தி விடுவார்கள். ஏன்னா அந்த ரகசியத்தை வச்சுக்கூடிய ஒரு சூழ்நிலை இவருக்கு எப்பொழுதுமே இருக்காது. இந்த மாதிரி விஷயமாக இருந்தாலும் தனக்கே ஒரு கெ கெட்டது நடக்குதுன்னா கூட அதற்கு இவரே காரணமாக இருப்பாருன்னு வச்சுங்களேன். சிறிதும் யோசனையின்றி வெளிப்படுத்த கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். வெளிப்பட்டது பிறகுதான் இவர்களோட சிந்தனை மேலோங்கும்.
ரிஷபராசியின் குணம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் அடக்கத்திற்கும் பொறுமைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குபவர்கள். இவர்களிடம் அறிவு கூர்மை, தியாக மனப்பான்மை இருக்கும். வெளிப்பறவைக்கு வீரதீரமிக்கவர்களாக போல் இருந்தாலும் உள்ளுக்குள் கோழையாக இருப்பார்கள். ஆனால் இவர்களுடைய பலவீனமான மனதை மற்றவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. சின்ன சின்ன விஷயம் என்றாலும் அதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பெரிய அளவில் சிந்திப்பார்கள். அதை போலவே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெரிதும் கலக்கமடைவார்கள். நடக்கக்கூடாத ஒன்றை நடந்து விடுமோ என்று அஞ்சுவார்கள். நிம்மதி இழந்து தவிர்ப்பார்கள் வச்சுக்கோங்க. தன்னம்பிக்கை மிக்கவர்கள். எக்காரியத்திலும் மிகுந்த அக்கறையுடன் செய்பவர். அதில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தங் தாங்கிக் கொள்ளும் ஆற்றல் இவர்களிடம் உண்டு. நினைவாற்றலையும் இவர்களிடம் காணலாம். எதையும் எளிதில் மறக்க மாட்டார்கள் இந்த ரிஷபராசி நண்பர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா இந்த ராசியை பொறுத்தளவுக்கு இரக்க குணமும் நல்ல மனப்பான்மையும் தெய்வீக ஆற்றல் உடையவர்கள்.
மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு குணம் எப்படி இருக்கும்? மிதுன லக்கினத்தை ராசியில் பிறந்தவர்கள் தன்னை பற்றியே தன்னிடம் உள்ள குறைகளை பற்றியோ எண்ணி பார்க்க மாட்டார். மற்றவர்களின் குறையும் மற்றவர்களோட விஷயத்திலும் அதிக அக்கறை காட்டக்கூடியவர்கள். அவர்களிடத்தில் நிறைய விஷயங்களை சேகரிக்கும் பழக்கமுடையவர்களாக, அதாவது பிறர்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன என்பதை இவர்கள் அழகாக சேகரிக்கும் தன்மை உடையவர்களாக இருப்பார்னு வச்சுங்களேன். ஒன்றுமில்லாத விஷயத்துக்கெல்லாம் அதிகம் வேதனைப்படுபவர்கள் இவர்கள் தான். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்தான் இருந்தால் கூட அதுக்காக பெரிதுபடுத்தக்கூடிய ஒரு தன்மையும் இவர்கள் தான். வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி இருந்தாலும் அது இருப்பதாக இவர்களுக்கு தெரியாது. அந் எந்த காரியங்களையும் இவர்கள் செய்தாலும் அது அது அதிக அது பூரணம் அதிகாரபூர்வமாக முடியும் முன்பே மனசலிப்பு கொள்வராக இருப்பார்கள்னு வச்சுக்கலேன். இந்த மாதிரி ஒரு இவர்களுக்கு இவருக்குள்ள ஒரு திறமை எப்பொழுதும் வெளிக்காட்டி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இவர்களாக இருப்பார்கள் மிதுன ராசிக்காரர்கள். கடக ராசியில் பிறந்தவர்கள் இவர்களோட குணம் எப்படி இருக்கும்?
இந்த ராசியில் பிறப்பவர்கள் நிலையற்றகள் நிலை நிலையற்றவர்களை அடிக்கடி மனம் மாறக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இயல்புடையவர்களாகவே இவங்க இருப்பார்கள். ஏன்னா இந்த ராசியே சரராசி, க சந்திரனோட ஆதிக்கம். மனம் ஒரு நிலையில் இருக்காம அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், பிறரோட காரியத்தையும் அக்கறை எடுத்து செய்யக்கூடிய தன்மை, பிறருக்கு தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய தன்மையும், ஒரு அன்பை காட்டக்கூடிய ஒரு ராசியும் இந்த ராசி தாங்க. அதாவது தன் மனசாட்சிப்படி நடந்து கொள்ளுவர் யார் என்று கேட்டால் கடக ராசிக்காரங்கள் தான் தன் மனசாட்சிப்படி நடந்து கொள்வார்கள். மனம் சொல்லுபடி கேட்கக்கூடிய ராசியும் இவர் தான். மனம் போன போக்கிலும் போகக்கூடியவர்கள் இவர் தான். அந்த மனதை ஆளக்கூடிய கிரகமும் சந்திரனா இருக்கனால இந்த கடக ராசியில் பிறப்பவர்கள் எப்பொழுதுமே தன்னையும் ஆளுவார், பிறரையும் ஆளுவார். பிறரையும் ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு தன்மையும் பிறருக்காக ஒரு நிலைப்பாட்டை உணர வைக்கக்கூடிய தன்மையும் பொது பொது இதில் இருக்கும்.
சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் குணம் அறிவு சிந்தனை ஆற்றல் மிக்கவர்கள், எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள், தன் இருக்கும் இடத்திலிருந்து தன் காரியத்தை முடித்துக் கொள்பவர்கள். அதனால் எந்த செயலையும் பெரிய அளவாக செய்ய செய்ய ஆசைப்படுவார்கள். சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவராக தாமே முன் முன்னுதாரணமாக இடம்பெற வேண்டும் என்று எந்த விஷயத்தில் தாமே முன்னாடி இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணமும் இவங்களுக்கு துடிப்பு மிக்கவர்களாக இருப்பார்கள். அதை அளவுக்கு மீறிய தைரியமானவர்கள் என்று சொல்லலாம். மற்றவர்களை கண்டு இவர் அஞ்சு மற்றவர்கள் இவங்களை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவாங்க, அஞ்சு நடுங்குவாங்க என்றே சொல்லலாம். இவர்களிடம் அளவுக்கு தகுந்த முரட்டுத்தனமான ஒரு குணமெல்லாம் இருக்கும்னு வச்சுங்களேன். இவர்கள் பிறர் உதவியின்றி சுய சுயமாகவே வாழ விரும்புவார்கள். மற்றவர்கள் வழியே வந்து தான் இவர்களுக்கு உதவி செய்வார்கள், இவர் உதவியை நாட மாட்டார்கள் என்றே சொல்லலாம். இருந்தாலும் மற்றவர்கள் தாமே வழியே வந்து இவர்களுக்கு உதவி செய்யும் போது அதில் இவர்கள் முன்னேறக்கூடிய ஒரு தன்மையும் அதனால் நன்மை அடையக்கூடிய தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு எளிதாக கிடைத்துவிடும் நண்பர்களே.
கன்னி ராசிக்காரர்களோட குணநலங்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. கன்னி ராசி லக்கினத்தில் பிறந்தவர்கள் சம்பந்தமில்லாத விவகாரங்களில் அதிகமாக ஈடுபடக்கூடிய தன்மைகள், இவங்களுக்கு அந்த விஷயம் தேவை தேவையில்லைங்கிறதோட அந்த விஷயத்தில் இவங்க வந்து ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு தன்மையும், தனக்காக காட்டுறதோட பிறருக்காக காட்டக்கூடிய ஒரு தன்மைகள் அதிக அளவில் இருக்கும்னு வச்சுங்களேன். ஏன்னா கன்னி ராசியில் பிறந்தவங்களை வந்து பிறருக்கு சேவை செய்யும் மனப்பான்மை உடையவர்களாகவும் இவர்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இவர்களை எல்லாம் சுயநலக்காரர்கள் என்றே சொல்வார்கள். ஆனால் இவங்க வந்து பொதுநலத்தை சார்ந்தே இவங்களோட வாழ்க்கையும் வாழ்க்கையோட பயணங்களும் பிறருக்கு நன்மை செய்வதனால் பிறரோட காரியங்களை தன் காரியங்களோடு எடுத்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் இவர்கிட்ட உண்டு. அதாவது இவர்கிட்ட எந்த வேலை கொடுத்துட்டாலும் அந்த வேலை சரியாக செய்யக்கூடிய ஒரு மனிதராக இந்த கன்னியா ராசியில் பிறந்தவர்களை நம்பலாம். எந்த ஒரு விஷயத்தையும் இவங்களை நம்பி எந்த வேலை கொடுத்தாலும் அதை பொறுப்பாக செய்யக்கூடிய தன்மை, பிறரை வேலை வாங்கக்கூடிய ஒரு ஆற்றலும் இவர்கிட்ட வந்து அதிக அளவில் இருக்கும் திறமையானவர்கள்.
துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு குணம் நீதி நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர்கள். எப்பொழுதும் பெருந்தன்மையுடனேயே நடந்து கொள்வார்கள். நீதி நியாயத்துக்கு புறம்பான காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள். அதுவுமின்றி அதிக அதிகம் கண்டிக்கவும் எதிரிகள் எதிர்க்கவும் செய்வார்கள். எதையும் எளிதில் மறந்துவிட மாட்டார்கள். நினைவு ஆற்றல் மிக்கவர்கள். எடுக்கும் காரியங்களில் அதிகம் அக்கறையுடன் ஈடுபட்டு வெற்றி பெற முயல்வார்கள். அதற்காக எத்தகைய கஷ்டத்தையும் மேற்கொள்ள எதிர்ப்புகள் எல்லாம் வந்தாலும் முறியடித்து பின் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் இந்த ராசிக்கு உள்ளது. விரோதிகள் பலர் இருப்பினும் அவர்களால் எத்தகைய இடையூறுகள் இவர்களுக்கு வந்து நேர்ந்துவிட்டாலும் இந்த லக்கினத்து இந்த ராசியில் பிறப்பவருக்கு கெடுதல் நேருகிறது என்றால் அதற்கு இவர்களே பொறுப்பாக இருக்கக்கூடும். இவர்களாலே அது வந்துவிடும். அதை மிக கவனத்துடன் இவர் செயல்படுவது இவருக்கு சிறப்பை தரும். விருச்சக ராசியின் குணம். விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் கிண்டலும் கேலியுமாக பேசுபவர்கள். இவர்கள் பேச்சு நகைச்சுவையாக இருந்தாலும் மற்றவர்கள் தாக்குவது போல் இருக்கும். பிறர் மனதை புண்படுத்தும் வகையில் இவர்களோட பேச்சு இருக்கும். இவர்களிடம் மன உறுதி இருக்கும். எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடியவர்கள். அதற்கேற்ற உடல் வலிமையும் பெற்றிருப்பார்கள். பார்ப்பதற்கு ஒன்று தெரியாதவர் போல் இருப்பார்கள். ஆனால் இவர்கள் பசுன்றோல் போட்டிய ஒரு புலியாக கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு வச்சுங்க. பேச்சு வன்மை இருக்கும். மற்றவர்கள் கூறும் கருத்தை ஏற்க மாட்டார்கள். மற்றவர்கள் வாக்குவாதங்கள் புரிவதில் வல்லவர்களாகவே இருப்பார்கள் இருப்பார்கள். கருத்தை ஆணித்தனமாக பிறரிடத்தில் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை சொற் வார்த்தையோட ஒரு நுண்ணறிவு பெற்றவர்கள். எதையும் வெளிப்படையாக பேசுவதை கூறி கொள்ள கொள்ளக்கூடியவர்களாகவும் இவர்கள் இரு கூறுவது கூட உண்மை போலவே இருக்கும் தோன்றும். ஆனால் மனதில் ஒன்று நினைத்து வெளியில் ஒன்று பேசக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடும். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் குணம் எப்படி இருக்கும்? பொதுவாக தனுசு லக்கினத்தில் ராசியில் பிறந்தவர்கள் அறிவாளிகளாகவும் எதையும் விரைவில் கிரகித்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். சகல சாஸ்திரங்களும் இவர்களுக்கு தெரிந்திருக்கும். நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இவர்கள் எப்பொழுதும் சட்டத்திட்டத்துக்கெல்லாம் ஒரு ஒரு கட்டுப்படுவார்கள்னு வச்சுங்களேன். அதாவது புறமான செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். இவர்களுக்கு மனதில் ஒன்று வைத்து வெளியில் ஒன்று பேச தெரியாத எப்பொழுதும் வெளிப்படையாக பேசும் சுபாவம் உடையவர்கள். இவர்களுக்கு அலங்காரம் பேச தெரியாது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் அதுக்கு சோடிச்சு பேச தெரியாது. மனதில் பட்டுவதை ஒளிவு மறைவில்லாமல் பேசக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக, தெய்வ ஞானமுடையவர்களாக, தெய்வ பக்தி உள்ளவர்களாக, ஆன்மீகத்தில் ஒரு நாட்டமுடையவர்களும் தெய்வ தெய்வத்தின் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களாக இருப்பார்கள்.
மகர ராசியில் பிறந்தவர்கள் குணம். ம மகர ராசியில் பிறந்தவர்களோட மன உறுதி எப்பொழுதுமே மன உறுதியும் உடல் வலிமையும் பெற்றவர்களாக இவர்கள் எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடுமையாக உழைக்க தயங்க மாட்டார்கள். எப்பொழுதும் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இவர்கள் இருப்பார்கள். துணிச்சல் மிக்கவர்கள், எக்காரியத்தையும் தைரியத்துடன் செய்யக்கூடிய வல்லவர்கள் என்றே சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள், மகர ராசியோட குணமும் அப்படித்தான் இருக்கும். அதே மாதிரி இவர்கள் தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் என்று கூட சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டு. வச்சு பிறர் எதை செய்ய சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தன் சுய அனுபவத்தில் அறிந்த பின்னே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய நபராகவும் இருப்பார்னு வச்சுங்களேன். அதாவது முன்னெச்சரிக்கை யோசனையும் மிக்கவர்கள். மற்றவர்களிடம் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருப்பார்கள். ஏன்னா மற்றவர்களால் நமக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துருவோம் என்ற ஒரு எச்சரிக்கை இவர்கிட்ட எப்பொழுதும் இரு இருந்து கொண்டே இருக்கும் வச்சுங்க. தன்னம்பிக்கை தன் தன்னம்பிக்கை வந்து இவர்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா மற்றவர்களோட இவர் தன்னம்பிக்கை உள்ள உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி யாராச்சும் ஏமாற்றி விடுவார்களோ என்ற அச்சம் மனதுக்குள் இவர்கள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு, மகர ராசிக்காரங்களுக்கு. அதனால தான் எதிலையுமே இவங்க கொஞ்சம் ஒரு தயங்கி தயங்கி இருப்பார்கள். ஆனால் மிகவும் உழைப்புக்கு பேர் போனவர்கள், உழைக்க அஞ்ச மாட்டார்கள். எந்த விஷயத்திலும் போராடக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இந்த ராசிக்காரங்கள் இருப்பார்கள். கும்ப ராசி கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள் மற்ற லக்கணத்துக்கும் சிறிதும் மாறுபட்ட இவர்களோட குணாவி குணாவத்தோட ஒரு தன்மைகள் மாறுபட்டதாக இருக்கும். இவர்களோட தன்மைகள் பார்க்கும்போது அபாரமான புத்தி கூர்மையுடையவர்களாகவும் இவர்களிடம் மற்றவர் பாராட்டக்கூடிய அளவுக்கு பல நல்ல குணங்களை இரு இவர்களுக்கு இருக்கும். சில விஷயங்களில் இவர்கள் மற்றவர்களை விட ஓரளவு அறிவு நுட்பமான ஒரு தோன்றக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நிலையற்றவர்கள் இவர்கள் அடிக்கடி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார்கள். இதுதான் இவர்களிடம் காணும் புதுமை. அவை போதும் கால மாற்றத்துக்கு ஏற்றது போல் புதிய எண்ணங்களையும் செயல்களையும் புரிய புரிய வைப்பதில் இவர்கள் வல்லவர்கள். இவர்கள் எக் எச்செயலையும் ஈடுபடுவதாக இருந்தாலும் அதை வெற்றியுடன் முடிக்கும் ஆற்றல் உடையவர்களாக கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்கள், ராசியில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். மீன ராசி மீன லக்கணம். இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் ராசியில் பிறந்தவர்கள் இவரோட குணம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது நேர்மையும் பெருந்தன்மையும் மிக்கவர்கள், பரந்த மனப்பான்மை உடையவர்கள், எப்பொழுதும் நிதானமாக செயல்படுபவர்கள், அவசரப்பட மாட்டார்கள். மிக அவசரமான நிலையிலும் பதற்றப்படாமல் நிதானத்தையே கடைபிடிப்பவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இவர்கள் மூர்க்க குணமுள்ளவர்கள். ஆனால் செயலில் திடமான கொள்கையை
உண்டாக்குபவர்கள். இவர்கள் ஒரு சமயத்தில் இருப்பது போல் மறு சமயத்தில் இருக்க மாட்டார்கள். சமயம் சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும் சுபாவம் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ஏன்னா மீன ராசி மீன லக்கினம் அது வந்து மீனோட சின்னத்தை குறிக்கக்கூடியது ஆகும்னு வச்சுங்களேன். அப்போ இவர்களோட தன்மையை பார்க்கும்போது இவர்கள் மற்றவர்கள் புரிந்து கொள்வது கடினம். இவர்களை மற்றவர்கள் புரிந்து கொள்வது கடினம்.